அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பற்றினா, குரு பெயர்ச்சி பலன்களில் ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எத்தகைய நன்மைகளை தரும் அப்படின்னு பார்க்கலாம். குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பொதுவாக பொதுவான தகவல் தான். ஏன்னா ஒரு ராசி நட்சத்திரத்தில் பல லட்சம் பேர் இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டால் பொது பலன்கிறது ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன், அவ்வளோதான், காமனாக எடுத்துக்க வேண்டியதுதான். மற்றபடி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நாம மறந்துடக்கூடாது. இப்போது 1/5/2024 மே மாதம் குரு பயிற்சி ஆகிறார். மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். இப்போ ரிஷபத்துக்கு இந்த குரு பகவான் எத்தகைய பலன்களை வழங்குவார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சொல்கிற பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள் தான். ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்தும் அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்தும் பலன்களில் வித்தியாசம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. பொதுவான தகவல்களை பொதுவாகவே கேளுங்கள், ஒரு ஐடியாவுக்காக இதை கேட்டுக்குங்க. மற்றபடி பலன்கள் கூடுவதும் குறைவதும் அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து. ஓகேங்களா? இப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். இது நாள் வரைக்கும் லக்னத்து, அதாவது ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்து வந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போ ராசிக்கே வருகிறார். அப்போ ஜென்ம குரு அப்படின்னு பேர். இந்த ஜென்ம குரு எந்த பாவத்தை பார்க்கிறாரு? தன்னுடைய 5ஆம் பார்வையால் கன்னி வீட்டை பார்க்கிறார். கன்னிங்கிறது ரிஷபத்துக்கு 5ஆம் வீடு. அப்போ ராசியிலிருந்து தன்னுடைய 7ஆம் பார்வையால் ரிஷபத்துக்கு 7ஆம் வீடான விருச்சிகத்தை பார்க்கிறார். அதற்கப்புறம் தனது 9ஆம் பார்வையால் ரிஷபத்திலிருந்து மகர வீட்டை பார்க்கிறார். அப்போ 1, 5, 7, 9 இந்த 4 வகையான பாவங்களும் ஜாதகருக்கு இயங்கும். குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஜென்ம குரு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஜாதகரை பண்படுத்துவார். ஆச்சார அனுஷ்டானங்கள் இருக்கிறது, ஒரு நீதி நேர்மையா இருக்கிறது, எந்த ஒரு விஷயத்துக்கும் மரியாதை கொடுக்கறது, பெரியவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்றது, தன்னை ஆச்சாரமா வச்சுக்கிறது, எந்த ஒரு செயல்லையுமே ஒரு கண்ணியத்தை கடைபிடிக்கிறது, நீதியை கடைபிடிக்கிறது, இந்த மாதிரி ஆத்மார்த்தமான ஒரு நல்ல நபராக ஜாதகரை மாற்றி கோயில்களும் விசேஷங்களுக்கு, ஆன்மீக சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு ஜாதகரை பயன்படுத்துவார். நெகட்டிவ் சிந்தனைகள் இருந்தாலும் அதெல்லாம் மறைஞ்சு இந்த காலகட்டத்தில் முழுக்க முழுக்க பாசிட்டிவான வைப்ரேஷனான சிந்தனைகள் ஜாதகருக்கு வரும். இது ஜென்ம குரு தரக்கூடிய விஷயம். ஜென்ம குரு பிரச்சனையை கொடுப்பாங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஜென்ம குரு என்ன பண்ணுவார்னா, முழுக்க முழுக்க வாழ்க்கையை இப்படித்தான் நம்ம டிராவல் பண்ணணும் அப்படிங்கிற பக்குவத்தை கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம நினைச்சுக்கணும். எண்ணம், சிந்தனை, உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கும். முழுக்க முழுக்க பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதிர்வலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ ஜென்ம குரு என்ன பண்ணுவார்னா நல்லதான் பண்ணுவார் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும்.
அதுக்கடுத்து தனது ஐந்தாம் பார்வையால் ராசிக்கு ஐந்தாம் இடமான கன்னியை பார்க்கிறார். அப்போ ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும்னா ஜாதகருடைய பூர்வ புண்ணியம் பலப்படும். கல்யாணமாகி இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் பிறக்கும். ஏற்கனவே குழந்தைகள் பிறந்து படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஜாதகருடைய ஆசைகள். அப்போ ஜாதகருடைய ஆசைகள் நேர்மறையாக இருக்கும். முழுக்க முழுக்க நல்ல விஷயங்களை பற்றி நினைத்து கொண்டிருப்பார். ஐந்தாம் இடம்ங்கிறது குலதெய்வம். அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வருவார். ஐந்தாம் இடம்ங்கிறது ஜாதகருடைய கற்பனா சக்தி, ஆசைகள், அறிவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜாதகருக்கு அற்புதமாக வரும். இப்போ மொத்தத்தில் ஒரு மனிதனுக்கு வந்து பாக்கியம் பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தாலே போதும், அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்போ குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையால் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால முழுக்க முழுக்க நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு இருந்தாருன்னா சம்பளம் அதிகமாக வரல, சம்பளம் அதிகமாக வராட்டி கூட ஜாதகர் சந்தோஷமா இயல்பாக இருப்பார். என்ன காரணம்னா ஐந்தாம் இடத்தை ஆக்டிவேட் பண்றதுனால வருமானம் கம்மியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் தேவையான அளவு சந்தோஷத்தோடு இருப்பாங்க, போதுமான அளவு வருமானம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ குருவுடைய ஐந்தாம் பார்வைக்கு பலன் பார்த்தாச்சு, ஜென்ம குருவுக்கு பலன் பார்த்தாச்சு. இதே மாதிரி படிக்கிறவங்களுக்கு எடுத்து இப்போ மாணவர்கள் படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஐந்தாம் இடங்கிறது அறிவு. அப்போ அறிவு அதிகமாக வேலை செய்யும், நல்லா படிப்பாங்க, படித்து முடிப்பாங்கன்னு அப்படின்னு எடுத்துக்கணும். தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படின்னா தொழில தேவையான அளவு பணம் வந்துகிட்டு இருக்கும். பெரிய அளவு பணம் வந்தாட்டி கூட உழைப்புக்கேற்ற ஊதியம் இந்த காலகட்டத்தில் வந்திருக்கும். ஜாதகருடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், மனநிலை நல்லா இருக்கும், தேவையான அளவு பண வரவு, மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, பெண்கள் வந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும், அவர்களுடைய அறிவும் விருத்தியாகும். இதெல்லாம் காமனான பொதுவான விஷயம். அதுக்கடுத்து ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். ஏழாம் பார்வையால் விருச்சிகத்தை பார்க்கிறார். அப்போ விருச்சிகம் அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் வேலை தேடி வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்த மக்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் நடக்கும். லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க, புதிய பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைப்பாங்க. இந்த சொசைட்டிலிருந்து ஜாதகருக்கு பல நன்மையான விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ திருமணம் நடக்கும், லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைப்பாங்க. இந்த சமூகத்திலிருந்து கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் ஜாதகருக்கு கிடைக்கும். மொத்தத்தில் ஜாதகருடைய திருமண வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வச்சிருவார் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். அப்போ ஏழாம் பாவத்தையும் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவங்கிறது காலபுருஷனுக்கு 10ஆம் இடம், ரிஷபத்துக்கு 9ஆம் இடம். இப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் போல் இந்த காலகட்டம் அவருக்கு வேலை செய்யும். யாருக்கு? ரிஷபராசி நேயர்களுக்கு. அப்போது எந்த தொழில் பண்ணினாலும் அந்த தொழிலில் உரிய மகிழ்ச்சியும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும். பாக்கியத்தை ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுங்கிறது மிகப்பெரிய விசேஷம். குருவுடைய பூரண பலன் கிடைக்கிறது இந்த ஒன்பதாம் பார்வை மூலியமாக தான். அப்போது ஜாதகருக்கு தனது ஒன்பதாம் பார்வையால் பார்வை பார்த்து பாக்கியத்தை வலுப்படுத்தி இந்த காலகட்டத்தில் ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு, வெளிநாடு போகிறவங்களுக்கு, ஏதாவது ஆய்வு படிப்பு படிக்கிறவங்களுக்கு எல்லாமே சூப்பராக நடக்கும். இப்போ சினிமா ஸ்டாராக இருந்தாங்கன்னா அவங்க இந்த காலகட்டம் அதிகமாக படம் நடத்துவாங்க, வெளிநாடு அதிகமாக போவாங்க. படிக்கும் மாணவர்கள் உயர்கல்வி ஆய்வு கல்வியை கன்டினியூ பண்ணுவாங்க. மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும், ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். திடீர்னு ஆன்மீக சுற்றுலா பயணம் போகலாம்னு நினைக்கிறவங்களுக்கு அது நல்லாயிருக்கும். மொத்தத்தில் எந்த வகையில் பார்த்தாலும் 1, 5, 7, 9 முழுக்க முழுக்க ஒற்றைப்படை பாவங்களே சார்ந்து இயங்குவதால் இந்த ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது முழுக்க முழுக்க சந்தோஷத்தையே தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. தொழிலில் பெரிய அளவு வருமானம் வராட்டி கூட வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். மொத்தத்தில் ஜாதகர் தனது குழந்தை குட்டியோட சந்தோஷமாக வாழ்வார். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, பெண்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும், தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும், கலைத்துறையினருக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் கலை. அப்போ கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு கலை மிகப்பெரிய யோகத்தை கிடைக்கும். திடீர்னு இந்த ஸ்டார் நைட் பண்ணுறாங்களே அவங்களாம் இந்த காலகட்டத்தில் போவாங்க. 5, 9 ஆக்டிவேட் ஆகுது. அப்போ எல்லா வகையில் பார்த்தாலும் சுக்கிரன் கலைத்துறையினருக்கு மட்டுமல்லாமல் சாமானிய மக்களுக்கும் சரிசமமான சந்தோஷத்தை இந்த காலகட்டத்தில் கொடுக்க காத்திருக்கிறார். முழுக்க முழுக்க நல்ல அருமையான திருப்தியான சந்தோஷமான பலன்கள் ரிஷபராசினருக்கு இந்த வருட குரு பெயர்ச்சி கட்டாயம் தருகிறது என்பதை மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. இவை யாவும் பொதுவான பலன்களே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.